ஓம் சரவணபவா.
நாம் வாழும் வாழ்க்கையில் ஒரு பழமொழி சொல்வார்கள், வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான் என்று. அது நமது வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, உலக வரலாற்றுக்கும் பொருந்தும். ஏனென்றால் இறைவன் எல்லோருக்கும் நிறைய வாய்ப்புகள் கொடுப்பார். அதை சரியாக பயன்படுத்தினால் மாற்றங்கள் காலமே உருவாக்கி கொடுக்கும். இல்லை என்றால் படைத்த இறைவன் கூட அவரால் காப்பாற்ற முடியாது என்று அருளப்படுகின்றன. எண்ணம் போல் வாழ்க்கை என்பதும் மனம் போல் மாங்கல்யம் என்பதும் அது வார்த்தைகள் அல்ல, ஒவ்வொருவரின் வாழ்க்கையாகும். இது போன்ற வாழ்க்கையை சரியாக நாம் அமைத்தால் நமது நிலையே இருநிலையை நமக்கு அருளும் நிலையாக மாறும். நமது எண்ணங்களை சீராக்கி எதிர்காலத்தை வென்றிடலாம். காலம் தனது கடமைகளை சரியாக நமக்கு செய்து கொடுக்கும் என்று அருளப்படுகின்றன. மனிதர்கள் மனம் மாறிக்கொண்டே இருக்கும். காரணம் பக்குவப்படாமல் இருப்பதால். உதாரணம், பாலில் உள்ள நெய் போன்று. பால் கெட்டுவிடும், நெய் ஆனால் கெடுவதில்லை. நெய் பாலில்தான் உள்ளது. அது போன்றுதான் மனம் பக்குவப்பட்டு விட்டால் மனம் நெய் போன்றது. எந்த ஒரு செயலுக்கும் சரியான முடிவை எடுக்கும். ஏனென்றால் அந்த மனதில் இறைவன் குடியேறி விடுவார். அதன் பிறகு என்ன, நம் மனமே கோவிலாகும். அந்த கோவிலிலே இறைவன் அமர்ந்து அருள்பாலிப்பான். வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் வெற்றியாளர்களும் அல்ல, தோல்வியடைந்தவர்கள் எல்லாம் தோற்றவர்களும் அல்ல. மனித வாழ்வில் வெற்றியும் தோல்வியும் நிரந்தரம் அல்ல. வெற்றிகள் அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். தோல்வி என்பது அனுபவத்தை தந்து செல்லும். இந்த அனுபவமே வெற்றி எனும் கதவை திறந்து வைக்கும். அதனால் எந்த நிலை வந்தாலும் நாம் வந்த நிலையை மறக்கக்கூடாது என்று அருளுகின்றார். நீதி, நியாயம், நேர்மை, தர்மம் என்று பேசுபவர்களிடம் இங்கு நெருங்கி பழக மாட்டார்கள் இறைவனைத் தவிர. நடித்தால் மட்டுமே நலமாக வாழலாம் என்று மனம் மாறி வாழ்பவர்களே இங்கு அதிகம் பேர். நாம் மற்றவர்களின் குறையை காண்பதை விட நம்மிடம் எந்த குறையும் இல்லாமல் நாம் கடந்து சென்றால் நம்மை விட வாழ்வு நாம் மட்டுமே இங்கு சிறப்பாக வாழ்வோம். அது நமக்கே தெரியும். அப்பன் முருகனருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்க. ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். முருகனின் மகன் ரவி முருகன். சொல்ல வேண்டிய முருகனுடைய மந்திரம். முருகனே உன்னை ஒழிய ஒருவரை நம்பிலேன், முருகனை பின்னை ஒருவரை யான் பின் செல்வேன். பன்னிருக்கை கோலப்பா வானோர் கொடியை வினையத்து தருள் வேலப்பா, திரு செந்தில் வாழ்வே திரு செந்தில் வாழ்வே. தேவர்களுக்கு வாழ்வு அளித்த இடம் திருச்செந்தில். அதனால் செந்தில் வாழ்வே என்று இஸ்லோகம் முடிவது மிகவும் சிறப்பு. ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா. சுக்கிரன் அலங்காரத்தில் அருள்பாலிக்கும் ஸ்ரீ சக்திவேல் முருகன், மயிலாடு மலையில் வாழும் சக்திவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோகரா.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குஹன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குஹன் வேலே.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனதுளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. குகன் வேலே.